பழையபேட்டை ஏரியா, திருநெல்வேலி. இங்கே போகிற எதுவும் போடல இது வரைக்கும் போடல. இந்த ஏரியாவில் நீர் மட்டம் மேலேயே இருக்கும். காரணம் கீழே நிலத்தடி பாறை அமைப்பு மிக கடின பாறை மேலேயே இருக்கும். கண்டியப்பேரி பழையப்பேட்டை ஏரியா இது. இதுக்கு அடுத்து காந்தி நகர் வந்துடும். அதுக்கடுத்து Manonmaniam Sundaranar university area, Tenkasi road. Tenkasi road அருகே உள்ள பழையப்பேட்டை. இதில் எதுவுமே போர்வெல் போடல இது வரைக்கும். இங்கே மேற்கே கிழக்க பாறை அமைப்பு, அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம். தெற்க டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது, இங்கே ரிசீவர் கருவி. 36 மீட்ரு டிஸ்டன்ஸு, 130 மீட்ரு ஆழம் தான், மினிமம் டெப்த்து தான். ஏன்னா இங்கே வாட்டர் லெவல் மேலே இருக்கும். இங்கே அதிகப்படி 200 அடி தான் போட முடியும். 200 300 அடி அது ஸ்டோரேஜுக்காக தான். தண்ணி வந்து 20 அடியிலேருந்து 40 அடிக்குள்ளே வந்துடணும். ரொம்ப அரிதான கேஸெல்லாம் 60 அடி 70 அடியில் வரும். இந்த இடத்துல மேற்கு ஓரத்தில் இது ரெண்டாவது ஸ்கேன். 36 மீட்ரு லென்த்துக்கு 130 மீட்ரு ஆழத்துக்கு. அங்கே கிழக்கு ஓரத்தில் ஸ்கேன் பண்ணதில் 7வது மீட்டரில் தெற்க இருந்து 7வது மீட்டரில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். 40 அடி, அதாவது 25 அடியிலேருந்து 40 அடிக்குள்ளேயே முக்கியமாக எதிர்பார்க்கலாம். அதிகப்படி 80 அடி, 260 அடி ஆழம் போர்வெல் போட்டுக்கலாம். ஸ்டோரேஜுக்காக 300 அடியோ 400 அடினாலும் போட்டுக்கலாம். ஆனால் தண்ணி வரக்கூடிய அம்சம் 80 அடி ஆழத்துக்குள்ளே, 20 25 அடிக்குள்ளே எதிர்பார்க்கலாம். 80 அடிக்குள்ளே தண்ணி வர வாய்ப்புள்ள இடம் அது. இது மோசமான ஏரியா. திருநெல்வேலி ஏரியாவில் தண்ணீர் நிலத்தடி வளம் குறைவான பகுதிகளில் இது ஒன்று. பழையப்பேட்டை, கண்டியப்பேரி, இந்த அரசன் நகர், இங்கே காந்தி நகர், மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி ஏரியா, கால்நடைத்துறை பகுதி, இது எல்லாமே தண்ணி வராத ஏரியா. காரணம் கடினப்பாறை 10 அடி 15 அடிகளே கடினப்பாறை வந்துடும். இந்த கண்டியப்பேரிங்கிற ஒரு குளம் இங்கே இருக்குது. அதுதான் ரீசார்ஜிங் ஃபேக்டர் இந்த ஏரியாவுக்கு.
இதுக்கு முன்னாடி பார்த்த தியாகராஜ நகரில் கரெக்டாக கிழக்கு மேற்கு அந்த நீரோட்டம் அமைஞ்சிருக்கு. 2 பாயிண்ட்டு, 2 ஸ்கேனில் 2 பாயிண்ட்டு, கிழக்கு ஒரு பாயிண்ட்டு, மேற்கு ஒரு பாயிண்ட்டு கரெக்டாக மேட்ச் ஆச்சு. அதே மாதிரி இங்கேயும் வருதான்னு பார்ப்போம். ஏன்னா இங்கேயும் பாறை அமைப்பு மேற்கு கிழக்கு தான். அங்கே 7 மீட்டரில் வச்சுருக்கோம். இங்கே வந்து ஒரு 7.5 8 மீட்டருக்குள்ளேயாவது அதே பாயிண்ட்டு கண்டினியூ ஆனால் ரொம்ப அருமையான பாயிண்ட்டுன்னு அர்த்தம்.
இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் தான் போர்வெல் போட பரிந்துரை பண்ணியிருக்கேன். ரெண்டாவது ஸ்கேனில் கிடைச்ச இந்த 2 பாயிண்ட்டு இது ஒரு 30 அடிக்குள்ளே வரக்கூடிய கசிவு நீர் தான். ஸோ இந்த ஏரியாவில் 2 ஸ்கேன்லேயுமே போர்வெல் போட தகுதி உள்ள ஒரு 3 இடம் அடையாளம் காணப்பட்டிருக்கு. அதில் முதல் ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டு தான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது.